வெற்றி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கண்டினியூஸாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்து சக்தி, நீ ஏதாவது பேசுமா, நீ ஏதாவது திட்டணும், நீ திட்டுறதை கேட்டேன்னு வச்சுக்கியேன் எனக்கு கோவம் வரும். ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக 2 பீஸ் வந்து சாப்பிடுவேன். இதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். திட்டுமா திட்டு. யமுனா எனக்காக வந்து பெரிய விருந்தே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, நான் சாப்பிடணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. யமுனா வந்து எங்கேயோ வந்து போயிருக்காங்க போல இருக்கு ஒரு வேலை விஷயமா. அப்பன்னு பார்த்து யமுனாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, நீங்கள் இப்போ கடை வந்து போடுறது இல்லையே, மெஸ் வேற இல்லை, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? வெளியில் கடை போட்டால் பிரச்சனையாகுது தம்பி. நீங்கள் ஏன் வந்து வெளியில் வந்து கடை போட்டு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஆன்லைன்லேயே பண்ணலாமே. ஆன்லைன்லாம் என்ன தேடி யாருப்பா வந்து கொடுப்பா? உங்கள் கை பக்குவம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். உங்கள் கையால் சமைச்ச சாப்பாடை நான் ஏகப்பட்ட வாட்டி சாப்பிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது என் கம்பெனியில் ஒரு ஆர்டர் வந்து இருக்குது, செய்கிறீங்களா? ஒரு 200 கிட்ட சாப்பாடு வந்து செய்ய சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா தம்பி, ஸ்டார்டிங்கில் ஒரு 30 சாப்பாடு வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் முடியுமான்னு தெரில, வீட்டில் வந்து சமைச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை, எத்தனை பேர் கேட்டாலும். ஆனால் இப்போ எப்படி டெலிவரி பண்ணுவேன்? அதெல்லாம் அடுத்த கட்ட பிரச்சனைக்கா, உங்கள் நம்பரை கொடுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அந்த பையன் வந்து நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க. என் கம்பெனியில் சொல்லி வச்சிட்றேன், அவங்க கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல பேசி முடிச்சுட்டு, என் கம்பெனியில் வந்து பேசி முடிச்சிட்டேங்க்கா, அவங்க வந்து ஃபோன் வந்து வாங்கிட்டாங்க நம்பரை, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம், ஆல் the பெஸ்ட்டுக்கான்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. வெற்றியோட ஐடியா தான் இது ஃபுல்லாக போல இருக்குது. யமுனோட வாழ்க்கையை சரி செய்யணும் தான் அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குன்னு ஆர்டர் வந்து வாங்கி தந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. முக்கியமான ஆர்டர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த தகவல் மட்டும் வரல. ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம யமுனாக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, அட்ரஸ்லாம் கேட்குறாங்க. யமுனாக்கு ஃபோன் பண்ணி ஃபோனை வையா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஐடி கம்பெனிலேருந்து ஃபோன் வருது போல இருக்குது. நீங்கள் எங்களுக்காக வந்து சாப்பாடெலாம் வந்து அரேஞ்ச் பண்ணி தரணும்னு சொல்லி ஃபுல்லாக வந்து வேறு சாப்பாடெலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நூடுல்ஸு, சாண்ட்விட்ஜு, அது மாதிரி ஏகப்பட்ட டிஷ்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை, என் சக்தி கிட்ட சொல்லுங்கள் சார்னு சொன்னோன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட டிஷ்லாம் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டு தாராளமாக செஞ்சிடலாம், 50 பேருக்கு தானே, இன்றைக்கி 50 பேருக்கு சூப்பராக வந்து சாப்பாடு வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது 50 பேருக்கு செய்யணுமா, எப்படி செய்ய போகிறோம்? ஃபுல்லாக வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கூட்டு, பொரியல், ரசம், வத்த குழம்பு, மோர் குழம்பு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்மளால் எப்படி செய்ய முடியும்னு இதை நிச்சயம் வந்து சர்ச் பண்ணி பார்த்தா எப்படி செய்யணுங்கிற ரெசிபியும் வந்துடும், அப்புறம் செய்முறையும் வந்துடும். அதை பார்த்து அப்படியே செஞ்சிட வேண்டியதானோன்னே அவங்க என்னென்னலாம் கேட்டாங்களோ அது எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பார்சல் பண்ணி வச்சிடுறாங்க. ஒரு 50 பார்சல்.
இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது? ஆட்டோவில் கொண்டு போய் கொடுக்கலான்னு தான் யோசிக்கிறாங்க யமுனா. ஆட்டோ வந்து வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. அந்த அண்ணனும் பிஸியாக இருக்காங்க, ஏகப்பட்ட பேரும் பிஸியாக இருக்காங்க. இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? இதுக்கு தான் இந்த ஆர்டர்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தோம். நமக்கு சொந்தமாக வந்து வண்டி வச்செல்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியுமா? அதான் என்கிட்ட வண்டி இருக்குல்ல, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற மாதிரி சக்தி வந்து கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்குறாங்க. நம்ம வெற்றி சும்மானு இரு, நீ எல்லாம் எங்களுக்கெல்லாம் உதவி செய்யவே கூடாது, நீ எல்லாம் பார்த்தாலே பாவம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி இன்னமும் இது மாதிரிலாம் பிளான் போட்டு தான் வச்சுருக்காங்க போல இருக்கு. நம்ம வெற்றி நான் கேட்டால் இப்படி தான் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, அப்படி இருக்கும்போது நான் எம்னாட வாழ்க்கையை அப்படியே விட்டுருவேனான்னு சொல்லி 20 பேர்கிட்ட வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஒரு 10 பேர்கிட்ட நாங்கள் வந்து இது மாதிரி கம்பெனிக்கு சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போக தான் வந்திருக்கோன்னு எதை பற்றியும் விசாரிக்காமல் அப்படியே வந்து சமைச்ச சாப்பாடுலாம் வந்து கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் வெற்றியோட தான் ஏற்பாடுன்னு சக்திக்கு வந்து தெரிஞ்சிருது போல இருக்கு அந்த இடத்துல. சரி சாப்பாடுலாம் முதல்ல போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஃபுல் சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இவங்கள்ட்டே வந்து ஆர்டர் வந்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த ஐடி கம்பெனிலேருந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெள்ளிகளெல்லாம் காட்டுறாங்க. யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பூஜா, புஷ்பா இவங்க 2 பேரும் சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப சங்கிலியும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சக்தி ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா எதுவும் பண்ண முடியாமல் போகுது. வெற்றி வந்து குறுக்க நந்தி மாதிரி வந்து நிற்கிறான். நம்மளால் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியல, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது புஷ்பா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயம் அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே. உடனே வந்து பூஜா வந்து காமெடி பண்ணுறாங்க. சக்தி வந்து புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பா. வீட்டு வேலை செய்யறதுக்குன்னு 2 பேர் இருக்காங்க, சரண்யாவும் யமுனாவும். மிஞ்சி மிஞ்சி போனால் கார குழம்பு வைப்பாங்க. அவங்க வாழ்க்கை அவ்வளோதான், இதுபடி தான் டெய்லி அவங்களுக்கெல்லாம் பொழப்பு போயிட்டுருக்குன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்றை வந்து நம்ம சங்கிலிக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சொல்கிறாங்க நம்ம சங்கிலி, அவள் ஆன்லைனில் ஏகப்பட்ட ஆர்டர் வந்து பிடிச்சிட்றா. ஒரு நாளைக்கு 150 சாப்பாடு 200 சாப்பாடு கிட்ட வரப்போகுது. இப்போ 150 சாப்பாடு இருக்கிறது நாளடைவில் இன்னும் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பேரதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்து நிற்கிதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பூஜா எனக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லி பூஜா வந்து எப்போதும் யாரும் நல்லவங்களா நல்லதாக யோசிச்சு முன்னேற்ற பாதையில் இருந்தால் தான் அவங்களுக்கு தான் பிடிக்காது, அதை கெடுக்கணுன்னே வந்து ஐடியா வந்து போட ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் அந்த அதிகாரியும் வராங்க. அந்த ஐடி ஆஃபீஸர்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இது மாதிரி இத்தனை ஃபுட்டு எங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. நீங்கள் யார் வந்து யமுனா, நீங்கள் தான் சமைச்சு கொடுத்தீங்களா? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு டெய்லியும் 150 சாப்பாடு வந்து வேணும், ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் 150 வேணும், உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஓகே சார் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் 200 கேட்டால் கூட எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும், நாங்கள் பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக சூப்பராக வந்து செஞ்சு கொடுப்போம். சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஓ நல்லா தான் இருந்துச்சு, நீங்கள் தனியாக கிச்சன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. கிச்சனா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அப்போ நான் வீட்டிலேருந்து தான் சமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டவுனாக வந்து கேட்குறாங்க. ஆமாம் சார், எதுவும் பிரச்சனையா? எங்கள் கம்பெனியோட ரூலே வந்து தனிப்பட்ட முறையில் இதுக்குன்னு வந்து பெஸ்ட்டாக வந்து எக்யூப்மெண்ட்லாம் வச்சு இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் இது மாதிரி இத்தனை வகை டிஷ் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 வகை டிஷ் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு இதுலையும் 150 எண்ணிக்கை தேவைன்னா நீங்களே கூட்டி கழித்து பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 750 வெரைட்டி வந்து தேவை. அவ்வளோ பார்சல்லாம் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமா? அப்போனா அவ்வளோ பெரிய கிச்சன் இருந்து ஒரு 20 பேர்கிட்ட வேலை பார்க்கணும், அட்லீஸ்ட் 10 பேராவது வேலை பார்க்கணும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் கண்டிப்பாக செய்ய முடியுமா? எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் உங்கள் சாப்பாட்டில் குறை சொல்லலை. வேணும்னா அது மாதிரி ஒரு கிச்சனை வச்சுட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேபி அப்போ எங்கள் சைட்லேருந்து ஆர்டர் கொடுக்க ரெடியாக இருந்தோன்னா, வேறு யாருக்கும் ஆர்டர் கொடுக்கலனா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து யோசிக்கும் போது வெற்றி எப்படி இருந்தாலும் உதவி செய்வாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.